பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் எண்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. என் கை எப்போதும் அவனோடு இருக்கும், என் புயம் உண்மையாகவே அவனை வலிமைப்படுத்தும். எதிரி எவனாலும் அவனை வஞ்சிக்க முடியாது, தீயவன் எவனாலும் அவனை ஒடுக்க இயலாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களை தேடி வந்திருக்கின்றார். அவர் உங்களை உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதித்து உங்களுடைய மனதின் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவரிடம் ஜெபிக்க வேண்டும். இந்த நாளை ஒப்பு கொடுத்து அவருடைய திருமுகத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அவரிடம் மன்றாடி கேட்கக்கூடிய வேளையிலே அவர் உங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆறு மணிக்கு நற்கருணை நாதரோடு நாம் பேசுகின்றோம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக. இது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மகா பெரிய பாக்கியம். எனவே நீங்கள் மட்டும் பயன்பெற்று கொண்டால் போகாது போதாது, மற்றவர்களுக்கும் நீங்கள் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள், அவர்களும் பலன் பெறட்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், வலிமைப்படுத்தும் கடவுளுடைய புயம், ஆண்டவருடைய புயம், கடவுளுடைய புயம், ஆண்டவருடைய கரம் நம்மை வலிமைப்படுத்துமாம். பாருங்கள், ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய கரங்களை வலிமைப்படுத்தக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். எப்படி வலிமைப்படுத்துவார் தெரியுமா? இந்த நாட்களிலே நாம் ஒவ்வொரு வேலைகளையும் செய்கின்றோம். அதற்கு நம்முடைய கரங்கள் மிகவும் அவசியம். கரங்கள் இல்லை என்றால் அந்த கரங்களை கொண்டு கரங்கள் இல்லாதவர்கள் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. பாருங்கள், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்க இந்த கரத்தை அவர் பலப்படுத்துவார். நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்களிலே நன்றாக சாப்பிடுகின்றோம், உடல் ஆரோக்கியமாக இருக்கின்றோம், நல்ல தெம்போடு ஒவ்வொரு நாளும் வேலைகளை செய்கின்றோம். ஆனால் நமக்கு ஆன்மீக பலத்தை தரக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்கள், இந்த நாளில் நாம் வாசிக்கப்பட்ட இந்த இறை வார்த்தை யாருடைய வாழ்க்கையில் நடந்தது தெரியுமா? தாவீதினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை தாவீது அழகாக பாடலாக பாடுகின்றார். என் கை எப்பொழுதும் அவனோடு கூட இருக்கும் என்று ஆண்டவர் சொன்னதை அவர் நமக்கு இந்த நாளிலே கற்றுத் தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, தாவீதினுடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனித்தோமே என்றால் இந்த சிறு வயதில் இருந்தே தாவீது தாவீதோடு ஆண்டவர் கூட இருந்தார். ஒவ்வொரு நாளும் பாருங்கள், அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த சிறு வயதிலே எவ்வாறு கோலியாத்தை முறியடிக்க வேண்டும் என்கின்ற அந்த திட்டத்தை அவருக்கு வெளிப்படுத்தினார். மூன்று கூழாங்கல்களை மட்டும் எடுத்துக்கொண்டு சென்ற அவர் அந்த ஒரே ஒரு கல்லை வைத்து அந்த கோலியாத்தினுடைய நெற்றி பொட்டில் அவர் அடித்த நேரத்திலே அவர் மரித்து போனார். அன்பார்ந்தவர்களே, இது ஆண்டவருடைய போர் என்று அவர் சத்திய வார்த்தைகளை சொல்லுகின்றார், விசுவாச அறிக்கையை இடுகின்றார். ஒன் ஒரு நாள் ஆண்டவர் நம்மோடு கூட வந்துவிட்டார் என்றால் நாம் செல்கின்ற இடமெல்லாம் நமக்கு வெற்றிதான் கிடைக்கும். எனவே ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய பாதுகாப்பை நாம் தேட வேண்டும். ஆண்டவர் நம்முடைய கரங்களை வலிமைப்படுத்தக்கூடிய வேளையிலே நாம் அதை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் நடக்கும் பொழுது நமக்கு எதிரே எந்த ஒரு எதிரியும் நிற்க முடியாது, யாருமே நம்மை வஞ்சிக்க முடியாது, தீயவன் எவனுமே நமது வழியில் கடந்து வர முடியாது. ஏனென்றால் ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கக்கூடிய நேரத்திலே எல்லாவித ஆசீர்வாதங்களையும் இந்த உலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் பயத்தோடு இருக்கலாம், விசுவாசமற்றவர்களாய் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பலப்படுத்தக்கூடிய வேளையிலே உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பயம் மாறி போகின்றது. உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த விசுவாச குறைவு ஆவி மாறுகின்றது. எனவேதான் நாம் ஆண்டவரை தேடி வரும் பொழுது அவரிடம் நாம் செபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் நல்ல உடல் வலிமை பெற்றவர், தினமும் நல்ல எக்ஸசைஸ் செய்கிறவர், அணு தினமும் நன்றாக உண்டு உடல் ஆரோக்கியத்தோடு இருந்த ஒரு சகோதரர். என்ன நடந்தது தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில் ஒரு முறை அவர் மோட்டார் சைக்கிளில் கடந்து செல்லும் பொழுது ஒரு விபத்தில் மாட்டி அவருடைய வலது கரம் போய்விட்டது. எனவே அந்த கரங்களை இழந்த பிறகு அவர் மிகவும் கண்ணீர் விட்டு அழுதார். நான் எவ்வளவோ உடற்பயிற்சி செய்தேன், எவ்வளவோ திடகாத்தமாக இருந்தேன், நான் யாருடைய பேச்சையும் கேட்காதபடி நான் அலைந்து திரிந்து கொண்டு இருந்தேன். இப்பொழுது எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறேனே என்று ஒரு நாள் என்னிடம் அவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிக்கொண்டு இருந்தார். அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போது எது நடக்கும் என்று நமக்கு தெரியாது.
எனவே நமது உடலில் அந்த தெம்பு இருக்கக்கூடிய நாட்களிலே ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய கரம் நம்மை வழி நடத்துவதை ஆவியிலே உணர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதை நாம் உணரக்கூடிய வேளையில்தான் இந்த உலகத்திலே வாழ முடியும். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவர் உம் வல பக்கத்தில் உள்ளார், அவரே உனக்கு நிழல் ஆவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவர் நம்மை காக்கும் பொழுது ஆண்டவர் நமது வலப்புறத்தில் இருந்து நம்முடைய புயங்களை அவர் திடப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாகவும் ஆண்டவருடைய நிழலில் கடந்து வரும் பொழுது, அவருடைய அடைக்கலத்திற்குள் கடந்து வரும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி பெற்ற பிள்ளைகளாகவும் மிகவும் சந்தோஷமுள்ள ஒரு பிள்ளைகளாகவும் இந்த உலகத்தில் நாம் வாழ முடியும். யோபு ஒன்று பத்திலே பாருங்கள், சாத்தான் இவ்வாறு யோபுவை பற்றி சொல்லுகின்றான், அவனையும் அவன் வீட்டையும் சுற்றி அவனுக்குரிய அனைத்தையும் நீர் சூழ்ந்து நின்று காக்கவில்லையா என்று அவன் ஆண்டவராகிய கடவுளிடம் கேள்வி எழுப்புகின்றான். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டுமே என்றால் நமது வாழ்க்கையிலே பரிசுத்தம் தேவை, பரிசுத்த ஆவியானுடைய துணை வேண்டும். எனவே அனுதினமும் ஆண்டவரை தேடி வரும் பொழுது மனம் மாறுவோம். மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்திலே உண்மையிலே ஆண்டவருடைய புயம் நம்மோடு கடந்து வருவதை எல்லோருமே பார்ப்பார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய புயம் என்னோடு கூட இருக்கின்றது என்கின்ற விசுவாசத்தோடும் நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் ஜெபிப்போமா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே பொன்னான உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து என்னுடைய புயம் உம்மை வலிமைப்படுத்தும் என்று சொல்லி எங்களை வலிமைப்படுத்துவதற்காக, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆன்மீக குறைவுகளை எடுத்து மாற்றுவதற்காக, எங்களுடைய எதிரிகள் கண்களுக்கு முன்பாக ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்வதற்காக தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக மக்கள் இந்த நேரத்திலே உமது திருமுகத்தை உற்று கவனித்து என் ஆண்டவருடைய கரங்களில் இருந்து ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதா? என் ஆண்டவர் என்னுடைய புயத்தை பலப்படுத்த மாட்டாரா? என்னுடைய கண்ணீரை காண மாட்டாரா? என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பை தர மாட்டாரா என்று சொல்லி ஆண்டவரே உம்மையே நம்பியிருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை கருணை கண் பார்ப்பீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே அவர்களை பலப்படுத்தி புனிதப்படுத்தி அவருடைய புயங்களை உயர்த்திவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதருமாய் இருக்கின்றீர். பிள்ளைகளுக்கு இதுவரை செய்த எல்லா காரியங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலே, அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையுள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, விசுவசியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய புயத்தை பலப்படுத்தி ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை அமைத்து தருவார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.